மீனராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசினுடைய அதிபதியும் உங்களுடைய அந்த சூரிய பகவானும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை பார்க்கக்கூடிய குருவால் உருவாகக்கூடிய இந்த சிவராஜ யோக அமைவு மீனராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மீனராசி அன்பர்களே, guru பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் எதுலையுமே ஒரு நல்ல கான்செப்ட் எப்படின்னா, வாழ்க்கையில நல்ல இலக்கு அடையணும், வளர்ச்சியை நோக்கி நம்ம இருக்கணும், விடாமுயற்சி உடையவங்க நீங்க. அதுலேயும் நீங்க மட்டும் நல்லா இருந்தா போதாது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் கை கொடுத்து மேல தூக்கி விடணுன்ற எண்ணம் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. அதுலயும் ஆரம்பத்திலிருந்து அன்பு பாசம் பந்தம்ட்டு உங்களை சார்ந்தவங்க மேல நிறைய அன்பு பாசமும் வச்சு அதனால நிறைய மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க. ஒரு புறம் சில மன உளைச்சல் இருந்தாலும் மறுபுறத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல சக்சஸ் அளிக்கக்கூடிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்தீங்க. அந்த ரிஸ்க் எடுத்து இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இந்த கொஞ்ச காலமா உங்களை மாதிரியான மன உளைச்சலுக்கு ஆளானவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஓப்பனா சொல்லணும்னா, இந்த ஏழரை சனி தொடங்குனதுல இருந்து வீண் விரயங்கள், எடுத்த காரியங்கள் எதுவும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆக மாட்டேங்குது, எது எடுத்தாலும் இழுக்குது, தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள சலிப்பு சங்கடங்கள், வெறுப்பு வேதனைகள், ஒருத்தருடைய பேச்சு ஒருத்தர் கேட்காத அளவுக்கு ஏதோ ஒண்ணு உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்றது நல்லாவே தெரியுது. உங்க முயற்சிகளுடைய உங்க ஸ்பீடுக்குண்டான உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் இங்க இல்லை. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கடந்த காலகட்டங்களில் சில இழப்புகளையும் சந்திச்சுட்டீங்க, உங்களுக்கு வேண்டியவங்களையும் மிஸ் பண்ணிட்டீங்க. மொத்தத்துல இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. ஆக உங்களுடைய திறமைக்குண்டான மேன்மைகளை அடைய முடியாத ஒரு சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இங்க கிரக அமைவுகளில் குறிப்பா சொல்லணும்னா, guru பகவான் பிரகஸ்பதியினுடைய பார்வை suriyan மேல விழும் பொழுது இத்தனை நாளா நீங்க தொழில் ரீதியில பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு அதுல இருந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம். அந்த தடைகள் நீங்கி ஒரு வளர்ச்சிக்குரிய வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால சில தொந்தரவுகளும் மன அழுத்தங்களும் உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அதுல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா மீனராசி அன்பர்கள் வேலையில நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேற எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசனை, பல யோசனை, பல குழப்பங்கள். இந்த குழப்பமும் இந்த யோசனையினால எதையும் கரெக்டா செய்ய முடியல, எது எடுத்தாலும் டைவர்ட் ஆகுது. சிலருக்கெல்லாம் வேலைக்கு போறதுக்கே எண்ணம் இல்லாத அளவுக்கு உட்காந்துருவீங்க, அப்படியே மைண்டே ஜாமே உட்காந்துருவீங்க.
ஏன் இப்படி இருக்கு, எதனால இப்படி இருக்குன்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சு 10 பேருக்கு நீங்க வழிகாட்டக்கூடியவங்க, நீங்க காட்டின வழியில போனவங்க எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. அவ்வளோ டேலண்ட், அந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நீங்க எது சொன்னாலும் அது அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகும். அப்பேற்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய முடிவுகளை அடுத்த அடியை நோக்கி எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு குழப்பத்துல இருக்கிறீங்க. என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், ஒன்னும் புரியலையே அப்படின்ற அளவுக்கு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிரகஸ்பதியினால உங்களுக்கு தெய்வ அனுகூலம், தெய்வ பார்வையை உங்க மேல விடும் பொழுது என்ன நடக்கும்னா வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, வேலை சார்ந்த ரீதியில ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் தான் இது. ஏன்னா ரொம்ப நாளா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இந்த நேரத்துல ஒரு நல்ல ஒரு சகஜமான ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரமா இது மாறும். அதுலயும் உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களில் ரொம்ப நாளா குடும்பத்துல பேசி தீர்க்க முடியாத சில விஷயங்களை இந்த நேரத்துல சகஜமா பேசி அதை சால்வ் பண்ணிடுவீங்க. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருந்து மீண்டும் உங்களை நோக்கி அவங்க பயணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். உண்மையிலேயே சொல்லணும்னா பெற்றவங்க பிள்ளைகளுடைய அன்பு அவங்களுக்காகவே வாழ்ந்து அவங்களுக்காகவே எல்லாம் செய்து இன்னைக்கு அவங்க உங்களுடைய பேச்சை மீறி இன்னொரு முடிவு எடுத்தா அதை விட ஒரு வேதனைக்குரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. மீனராசி அன்பர்கள் சிலருக்கு அந்த சூழலை நீங்க சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பா உங்க நல்ல மனசுக்கு உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய அன்பையும் மீறி வேறு யாரும் அந்த முடிவை எடுத்து அதனால பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகாது. கவலைகள் வேண்டாம். தெய்வத்துடைய முழு அனுகூலமும் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த வருடம் உங்களுக்கு சில நல்ல கிரக பெயர்ச்சிகளும் இருக்குது. அதனுடைய பாசிட்டிவான ஒரு சூழல் முதல் இந்த வருடத்தில் அடி எடுத்து வச்சதுமே இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல ஊன்றுகோலா இருக்கும். அதனால இந்த காலகட்டங்கள் நீங்க எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் அளிக்கும். புது புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுலயும் குறிப்பா இந்த காலகட்டங்களில் இந்த ஜனவரி மாதம் 2025 இந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் 29 நாட்கள் இந்த சிவராஜ யோகம் இருக்க போகுது. இந்த நேரத்துல பண புழக்கங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிக அளவுல தன வருவாயும் பிளஸ் பரிமாற்றமும் உங்க கைக்கு நிறைய உண்டாகும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், சில விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இதுல உங்களுடைய யோக பலன்களில் முக்கிய பலன்கள் குடும்ப ரீதியில ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். அதுலயும் ரொம்ப நாளா திருமண முயற்சிகள் எடுத்து திருமண தடையில இருக்கிறவங்களுக்கு சுப விரயம் குடும்பத்துல உண்டாக்கிடுங்க. தயவு செய்து மீனராசி என்பவர்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா பூமிக்கு வாங்க.
ஓரளவுக்கு கொஞ்சம் பணம் இருக்கு, அதோட கொஞ்சம் பணம் போட்டு பூமி வாங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை பண்ணிடுங்க. ரெண்டாவது, வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்க நினைச்சீங்கன்னா யோசிக்கவே வேண்டாம், இறங்கிடுங்க. ஏன்னா எப்படியும் உங்களுக்கு மன உளைச்சல் இருக்கு. இந்த ஏழரை சனியில மன உளைச்சல் அதிகரிக்கும், ஏதோ ஒரு விதத்துல விரயங்கள் உண்டாகிட்டே இருக்கும். அதை இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டென்ஷன் இப்படி வரும். ஏன்னா ஒண்ணு உருவாக்குறதுக்கு கஷ்டப்படுறது தப்பு இல்லை, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு போய் 10 ரூபா செலவு பண்ணிட்டு உட்காந்தோம்னா அதை விட வேதனை வேற எதுவுமே இல்லை. அதனால வீடு கட்டவோ பூமி வாங்கவோ அதற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடைவீங்க. அது மட்டும் அல்லாம வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அது உங்களுக்கு பெரிய விதத்துல சிக்கலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் சற்று எதுலையும் நிதானமா செயல்பட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களை நெருங்காது. சனிக்கிழமை தோறும் கிளம்புடிங்க. அன்னைக்கு மனசார தலைக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு பக்கம் இருக்கிற கோயில் விநாயகர் கோயில் இருந்தா கூட போதும். சனி பகவான் கோயிலுக்கு தான் போகணுன்றது இல்லை. நவகிரகத்துக்கு இருந்தா கூட வழிபட்டுட்டு வாங்க. இல்லைன்னா விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டு வாங்க. அங்கேயும் போக முடியலையே, வீட்டிலேயே கற்பூரத்தை ஏற்றி மனசார கும்பிட்டு அன்னைக்கு அசைவம் சாப்பிடாம அந்த நாள் தெய்வத்துக்குன்னு ஒதுக்கி மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதுல இருந்து ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். புத்திரபாகிய பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. பிள்ளைகளை கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில தொழில் சார்ந்த ரீதியில அகலக்கால் வைக்க வேண்டாம். இருக்கிறத அடுத்த கடத்தை கொண்டு போங்க. புதுசா பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம். வேலையில நீங்களாக மாற்றத்தை உருவாக்காதீங்க. வாய்ப்பு கிடைச்சு மனசு திருப்தியா இருந்தா மட்டும் மாறுங்க, அது நல்லது. அதே போல சொந்த ஊர்ல இருந்து வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா யோசிக்க வேண்டாம், கிளம்பிடுங்க. வெளியூர் போய் எதை வேணாலும் செய்யுங்க, அது நல்லா இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் கடந்த காலகட்டங்களில் எடுத்து சக்சஸ் ஆகல, இப்ப எடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். ஏன்னா இந்த வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைக்காது. அதே போல உங்களுடைய லக்னம் ஏதோ ஒரு லக்னமா இருந்து அந்த லக்னாதிபதி பலனா வீட்டில இருந்தால் கண்டிப்பா 100% இடமாற்றங்கள் பண்ணிடுங்க. வாய்ப்பு கிடைச்சா பண்ணியே தீரணும். பூர்வீக பூமியிலோ பூர்வீக இடத்துல இருக்கிறத விட கொஞ்சம் இடமாற்றங்கள் செஞ்சீங்கன்னா அது இன்னுமே உங்களுக்கு மனமாற்றங்களையும் வாழ்க்கையில சில வரவு செலவு விஷயங்களில் இன்னும் மேன்மையும் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது உங்களுக்கு வேலை செய்யறவங்க கிட்டையும் சரி, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்டையும் சரி, ரொம்ப எச்சரிக்கையுடன் மேனேஜ்மெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அடுத்தவங்களை நம்பி நான் ஆச்சுன்னு பொறுப்பேற்றுக்க வேண்டாம். இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது. கடந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான சிக்கல்கள் தான் நிறைய மீனராசி என்பர்கள் லாக் ஆகிட்டீங்க. இப்போ இது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை கொண்டு மீண்டும் எந்த பாதிப்பு இல்லாம பாத்துக்குங்க. அடுத்தது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்போ கடந்த கிட்டத்தட்ட இந்த 1.75 2 வருஷத்திலிருந்தே ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு நேரத்துல இருக்கிற மாதிரி மறு நேரத்துல இல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு போனா எல்லாம் நார்மல்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆனா பார்த்தா உடம்பு ஏதோ ஒரு விதத்துல தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைப்புகளில் அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கும். உடல் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். குறிப்பா பெற்ற பிள்ளைகள் அவர்கள் உங்க பேச்சை கேட்டு எடுக்க எடுக்கக்கூடிய முடிவுகளிலிருந்து மாற்றங்கள் பிறக்கும். அதுலேயும் குறிப்பா அவங்களுக்கு வேலை பிளஸ் வெளிநாடு வாய்ப்புகளில் நல்ல மேன்மைகள் அளிக்கும். 60 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளும், வரவு செலவு ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய நேரம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். குறிப்பா புத்திரபாகியம் கிடைக்கலையே நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகளை அடைவீங்க. அதுலேயும் பூமி வாங்கக்கூடிய அமைவு மட்டுமல்லாம வீடு கட்டக்கூடிய மேன்மைகளும் இந்த நேரம் உங்களுக்கு அது கை கொடுக்கும். இந்த டயத்துல எது செஞ்சாலும் உங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். மூவ் பண்ணுங்க, 100% அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதுலேயும் தந்தை சொத்துக்களோ இல்ல பூர்வீக சொத்துக்களிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்துல அதற்குரிய மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. அக்கா தங்கச்சி சகோதர சகோதரிகளும் உங்களுடைய உறவினர்கள் கிட்ட முடிஞ்ச வரைக்கும் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. அவங்க பிரச்சனைக்காக நீங்க என்ட்ரி ஆகிறதோ இல்ல ஏதோ ஒரு பிரச்சனைக்காக பெரிய லெவல்ல இறங்கி செயல்படலாம் நினைக்கிறதோ இந்த நேரத்துல வேண்டாம். இந்த நேரத்துல நேக்கா இறங்கி எதையும் செய்துக்குங்க. அன்பால பேசி ஒரு சரி பண்ணுங்க. பிரச்சனையை நோக்கி ஃபோர்ஸா இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையா மாறிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இறங்கி செயல்பட்டீங்கன்னா அது மிக மேன்மையை உங்களுக்கு உடைய வாழ்க்கையில உண்டாக்கிடும். குறிப்பா இந்த வண்டி கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட பிசினஸ், தொலைதூர பயணம், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் செய்யறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையுடன் செய்யறது ரொம்ப நல்லது. அடுத்தது ஆன்லைன் சார்ந்து இதுல போட்டு இவ்வளவு பணம் வரும், இதுல போட்டு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், இது அதுன்ட்டு நிறைய விதமான சில விஷயங்கள் இருக்கு ஆன்லைன்ல. அதுல எதுலையும் அவசரப்பட்டு பணம் போட்டுட்டு மிஸ் பண்ணிட்டு அப்புறம் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதெல்லாம் வேண்டாம். அதனால எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செயல்படுத்துங்க. மேற்கொண்டு இந்த சிவராஜ யோக அமைவில் உங்களுக்கு சில முக்கியமான ரொம்ப நாளா செய்ய வேண்டிய விஷயங்களோ செய்யணும்னு நினைச்ச விஷயங்களோ இந்த நேரத்தில் நீங்க செஞ்சா கண்டிப்பா கைகூடி வரும். ஏன்னா இந்த guru பார்வை விழக்கூடிய இடம் வந்து ஒரு ரொம்ப நல்ல இடத்துல லாபஸ்தானத்துல விழுறதுனால தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தினுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்யுங்க, 100% சக்சஸ் அடைவீங்க.